Agananuru padal. பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: பிரிவு உணர்த்திய தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: வேம்பற்றூர்க் குமரனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அரியர் பெண்டிர் அலகிற் கொண்டு. பகுவாய் பாளை குவிமுலை சுரந்து. அரி நிறக் கலுழி ஆரம் மாந்தி. வேட்டு. சிலைக்கும் செங் கண் ஆடவர். வில் இட விழுந்தோர் பதுக்கை. எல்லி மலர்ந்த பைங்கொடி அதிரல். பெரும் புலர் வைகறை அரும்பொடு வாங்கி. கண யானை கவளம் கொள்ளும். அஞ்சுவரு நெறியிடைத் தமியர் செல்மார். நெஞ்ச உண மொழிப அன்னே தோழி! முனை புலம் பெயர்த்த புல்லென் மன்றத்து. பெயல் உற நெகிழ்ந்து. வெயில் உறச் சாய். வினை அழி பாவையின் உளரி. மனை ஒழிந்திருத்தல் வல்லுவோர்க்கே. தோழி! போர்க்களத்தில் கள் விற்கும் பெண்டிர் அளவற்ற கள்ளைக் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். போர் வெறியால் சிவந்த கண்களை உடைய வீரர்கள் கள் நிறைந்த பாளைகளில் இருந்து சுரக்கும் கள்ளினை நிறைய குடித்துவிட்டு போரிட விரும்புகிறார்கள். வில்லால் அடித்து வீழ்த்தப்பட்ட வீரர்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் கோங்கு மரங்கள் இருக்கின்றன. அந்த இடத்தில் அதிகாலையில் பூக்கும் கொடிகளை பறித்து யானைகள் உணவு உண்ணும் வழியில் தனியாகச் செல்பவர்கள் முனை முறிந்த பொலிவற்ற மன்றத்தில் மழை பெய்து குழைந்து வெயிலில் காய்ந்து வாடிய பொம்மையைப் போல வீட்டில் இருக்க மாட்டோம் என்று தம் நெஞ்சுக்குள் சொல்லிக் கொள்வார்கள். அரியர் பெண்டிர் கள்ளுருட்டித் தரும் கள் ஆரத்தை வீரர்கள் மாந்தி செருக்கோடு வில்லால் எய்து வீழ்த்திய வீரர்களின் பதுக்கைகள் உள்ளன. யானைகள் உணவு கொள்ளும் வழியில் காதலர்கள் ஒருவரையொருவர் விட்டுப் பிரிந்து தனிமையில் இருக்கிறார்கள். அவர்கள் பொலிவிழந்த மன்றத்தில் மழைக்கும் வெயிலுக்கும் மாறி மாறி வாடும் பாவையைப் போல வீட்டை விட்டுப் பிரிந்து இருக்கிறார்கள். தோழியே, இப்படிப்பட்ட பிரிவை யார்தான் தாங்க முடியும்? இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.